அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஹரா படத்தோட விமர்சனம். ஹரா ஹரா எப்படி இருக்குது? ஜோரா இருக்கா, போரா இருக்கா, ஹரஹரா சிவசிவான் இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் மோகன், மைக் மோகன்னு எல்லாராலையும் முன்பு செல்லமாக அழைக்கப்பட்டவர். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வெள்ளிக்கிழமை நாயகன்னு பேர் எடுத்தவர் மோகன். ஜெய்சங்கருக்கு அப்புறம் அப்படிலாம் பேர் எடுத்தவர் மோகன். அவர் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிற படம் தான் இந்த ஹரா. ஹரா இதோட கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மோகன் ஊட்டியில் தன் மனைவியோடையும் மகளோடையும் வசிக்கிறாரு. மகள் மீது அலாதி பிரியம் வச்சிருக்கிறாரு. இப்போது மகள் வந்து வயசுக்கு வந்த டயத்தில் அவளுக்கு வந்து ப பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னோடனே போவேணாம், ஒரு வருஷம் வீணாக போனாலும் போட்டோம் பரவாயில்ல, என் பொண்ணு வலியோடு போய் எக்ஸாம் எழுத வேணான்னு போயிட்டு இதுக்காக ஸ்கூலில் சண்டெல்லாம் போடுறாரு மாஸ்டர்கிட்டையும் டீச்சர்கள்ட்டையும். சார் நாங்கள்லாம் வலியோட வரலையான்னு அந்த அம்மாக்கள் கேட்குறாங்க. ஆனாலும் இல்லை இல்லை என் பொண்ணுக்கு அப்படிலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி மகள் மீது உயிரே வச்சிருக்கிற மோகனின் மகள் கோயம்புத்தூருக்கு கல்லூரி படிப்புக்கு வந்தப்போ சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிட்டதா தகவல் வருது. அவளுடைய சூசைடுக்கு யார் காரணம், அதுவும் ரயில் முன் பாய்ந்து யார் காரணம், என்ன காரணம்னு களமிறங்குற மோகன் பல கர்ண கொடூரங்களை சந்திக்கிறது இல்லாமல் அந்த அதற்கு காரணமான காதலனுக்கு தண்டனை தர்றதுக்காக களமிறங்குறாரு. காதலனை தேடி போறாரு. போகிற இடத்துல அவளுடைய சாவுக்கு காதலன் காரணம் இல்லை, இந்த சமூகத்தில் நடக்கிற சில பல அவலங்கள் தான் காரணங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. அந்த அவலங்களுக்கு காரணமானவர்களை அழித்தொழிக்க முற்படுகிறார். அதுவும் தன் மகளின் காதலனோடையும் அவர்களுடைய தோழன் தோழிகளோடையும் இணைந்து இந்த அவலங்களை வந்து கண்டுபிடிச்சி தண்டிக்க முற்படுறாரு. நம்ம ஊரில் போலீஸ்லாம் இருக்கா, என்ன பண்ணுதுன்னு கேட்குற லெவலுக்கு மோகன் வந்து இறங்கி பிச்சு படல் எடுக்கிறாரு இந்த படத்தில். அப்படி தான் சொல்லணும். அதாவது நம்ம மோகன் சாந்தமாக காதல் படங்கள் நடித்து மைக்கை பிடிச்சிட்டு இருந்த மோகனை பார்த்து ரொம்ப நாளாச்சே இப்போ பார்க்கலாம் அப்படின்ட்டு போனால் இதில் மைக் பிடிக்கலைங்க, மோகன் கன் பிடிக்கிறாரு. மோ கன் அப்படின்னு தான் படத்தில் டைட்டில் கார்டே போடுறாரு இந்த படத்தோட இயக்குனர் விஜய் ஸ்ரீ. மோகன், ராம், தாவூத் இப்ராஹிம் அப்படின்னு ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. என்னது ராம் தாவூத் இப்ராஹிமா? ஆமாங்க, மகளோட சாவுக்கு யார் காரணம்னு பார்க்க போகிறப்போ வழியில் வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகும். ஊட்டியிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகிறதுக்குள்ளார அவர் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு மிலிட்ரி வீரர் மைம் கோபி அவர் அவர் சாகடுப்பார். அவர் பேர் இப்ராஹிம். இதெல்லாம் நடக்குமா முடியுமா? மிலிட்ரியில் வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி அவருக்கு வர வேண்டிய தொகையை வாங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. விஜய்ஸ்ரீ அவர் பாட்டுக்கே எடுத்து வச்சிருக்கிறாரு. இத்தனைக்கும் இயக்குனர் வக்கீல் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சீன், மகளுக்காக வாதாடுறப்போ ஒரு இடத்துல வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் நம்ம ஜெய்சங்கர் அவர் என்ன பண்ணுவார், ஊட்டியில் இந்த பொண்ணை வந்து பையனோட பேசிட்டு போகிறப்போ, கூட படிக்கிற பையனோட பேசிட்டு போகிறப்போ அவன் கொஞ்சம் அத்துமீறுற மாதிரி தெரியும், இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதான்னு அந்த பொண்ணு சொல்கிறத சண்டைன்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரையும் ஏய் நீ வாடா ஸ்டேஷனுக்கு அப்படிம்பாரு. உடனே இந்த பொண்ணு எதுக்கு வரணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு பேசிட்டு போகிறோம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்க, அப்போ நீ வாடின்ட்டு பொண்ணை பிடிச்சிட்டு போயிடுவாப்புல. அங்கே போய் சட்டம் பேசுவார் மோகன். அங்கே ஜெய்சங்கர் இன்ஸ்பெக்டரோட இவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். அதன் பிறகு தான் இந்த காட்சிகள்லாம். ஆனால் இந்த காட்சி ஃப்ளா ஃப்ளாஷ்பேக்கில் தான் நமக்கு வந்து விவரிக்கப்படும். இப்படி சட்டத்தையும் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு குடிமகனும் சட்டத்தை தெரிஞ்சு வச்சுருக்கணும். போலீஸை எதிர்க்கிறது தப்பு பண்ணால் தப்பு இல்லை, போலீஸை எதிர்க்க தப்பு பண்ணுற போலீஸை எதிர்க்கிறது தப்பு இல்லை, இப்படி பல நியதிகள். டைரக்டர் வந்து பொண்ணை கண் கண்டுபிடிக்க போன பொண்ணின் சாவுக்கு காரணமானவனை கண்டுபிடிக்க மோகனை, அதுக்கு காரணமாக இருக்கிற போலி மாத்திரைகள் மருந்துகள் அதை தயாரிப்பாளர்கள்னு கண்டுபிடிக்க களமிறங்கி, சரி அவங்கள கண்டுபிடிச்சி தண்டிச்சா பரவாயில்ல, இவருக்கு கள்ள துப்பாக்கி கொடுத்த மொட்டை ராஜேந்திரன் ஒரு பக்கம், போலி மருந்து தயாரிக்கிறதுலேயே இந்தியா லெவலில் கேப்டனாக இருக்கிற சுரேஷ் மேனனை கோயம்புத்தூர் கொண்டு வந்து தண்டிக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த பெண்ணை பாலியல் தொழிலுக்கு வற்புறுத்துற ஒரு பெண்மணியை தண்டிக்கிறதுக்கு களமிறங்கிறது. இவங்க எல்லாருக்கும் ஒரு பெண் அமைச்சர் வனிதா விஜயகுமார் ஆதரவாக இருக்கிறத அதை தண்டிக்காம விட்டுருவார். நல்ல வேளை அதையும் தண்டிக்கிறேன்னு களமிறங்கி அவங்களுக்கு அடைக்கலம் இருபது எம்எல்ஏக்காக அடைக்கலம் கொடுக்குற முதல்வரையும் தண்டிக்கிறேன்னு களமிறங்காம இருந்தார் மோகன் அப்படின்ற லெவலில் நமக்கு ஒரு ஆறுதல். ஒரு கதையை எடுத்துக்கிட்டால் அந்த கதைக்கு தீர்வு என்ன, அது எதை நோக்கி போகுதுங்கிறது இருந்தால் பரவாயில்ல. இவங்க எல்லாருக்கும் இன்டர் லிங்க் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, தோ படம் முடிஞ்சிடும், தோ படம் முடிஞ்சிடும், ஆ உனா மோகன் அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் இந்த வேலையை பாருங்கங்கிறாரு கூட இருக்கிற அந்த பள்ளி பசங்களையும் கல்லூரி பசங்களையும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, போலீஸாலே முடியாதா அப்போ நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ட்ரெஸ்ஸை போ போட்டு போய் நிற்கிறாரு. இப்படி படத்தில் வந்து இந்த காட்சியை வைக்கலாம், இந்த காட்சியை எடுக்கலாம் என்ற குழப்பமா இல்லை எடுத்த எல்லா காட்சியும் வைக்கணும். சரி இந்த படத்துக்காக எடுத்த காட்சி மட்டும் இல்லை, போன படம் தாதா எயிட்டி செவனில் எடுத்திருப்பாங்க போட்டிருக்குது நம்ம சாருஹாசன் சீன்ஸ்லாம். அவர் பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தப்போ இஸ்லாமியர் ஒருத்தர் ஒருவர் கொன்னுட்டாரு அப்படின்னு ஒரு சீன் பில்டப்பு. அது பார்த்தீங்கன்னா அவர் இஸ்லாமியரே இல்லை, இஸ்லாமியர் வேடத்தில் இந்து ஒருத்தன் கலவரம் பண்ணால் அவனை தான் சுட்டு கொன்னாரு பால் தாக்கரே கெட்டப்பில் அவரு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை போட்டு திணிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு பட கதையை ஒழுங்காக எடுத்திருந்தா ஹரா ரொம்ப ஜோராக இருந்திருக்கும். ஆனால் ஒரு பத்து பன்னெண்டு பட கதைகளை உள்ளே போட்டு சொருகி ஏகப்பட்ட குழப்படிகளை பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி சீன்ஸை பார்க்குறப்போ ரொம்ப போராக தெரியுது. அதே நேரம் இந்த பெண் பிள்ளைகள் எல்லோரும் சட்டம் தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி காட்சிகள்லாம் உண்மையாக ஜோராக இருக்குது. அதுக்காக இயக்குனரை பாராட்டலாம். இதில் ராம், தாவூத் இப்ராஹிம் அப்படின்லாம் மோகன் வராரு. அவர் ஏன் வராரு, எதுக்கு வராரு அப்படிங்கிறலாம் நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லா நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இளமையாக, அதே இளமையோட மோகன், இன்னும் சொல்லப்போனால் அதை விட இளமையாக இருக்கிறாரு. அவருக்கு இந்த முகத்தில் கழுத்தில் இருக்க சுருக்கத்தெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் அந்த தேடி கெட்டப்புன்னு நினைக்கிறேன். இல்லை அந்த தாவூத் இப்ராஹிம் கேரக்டருக்காகவான்னு தெரியல. அழகாக இருக்கிறாரு மொத்தத்தில். யோகி பாபு அட்வொகேட்டாக வராரு, கோர்ட்டில் கூத்தடிக்கிறாரு. இந்த படத்தோட இயக்குனர் விஜய் ஸ்ரீயும் ஒரு வக்கீல். இப்படிலாம் கோர்ட்டில் பண்ண முடியுமாங்கிறதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். கௌஷிக் ராம் வம்சிங்கிற கேரக்டரில் இந்த மோகனுக்கு உதவுற ஒரு கல்லூரி மாணவராக பிரமாதமாக நடிச்சிருக்கிறார். முன்னாடி அவர் வந்து அந்த கேங்கோட இருப்பார், அப்புறம் இவர் கூட சேர்ந்துருவார். அனிதா நாயர் அவங்க வந்து அனித்ரா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் அதே மாதிரி மோகனுக்கு உதவுற கேரக்டரில் கிட்டத்தட்ட ஹீரோயின் மாதிரி வர்றாங்க. அதே மாதிரி மோகனோட ஒய்ஃபாக நிலா கேரக்டரில் வர்ற அனுமோல் அம்சமாக இருக்காங்க. சாருஹாசன் வேலு நாயக்கருங்கிற கேரக்டர், அது என்னவோ தெரியல இந்த விஜய் ஸ்ரீக்கும் சாருஹாசனுக்கும் தாதா எயிட்டி செவன்லேயும் கமல் மாதிரி அவரை கொண்டு வந்து இறக்குனாரு. இப்போ இதில் வேலு நாயக்கர் கேரக்டர் அவர் கையில் கொடுத்து பால் தாக்கரே கேரக்டராக அதை காமிச்சிருக்கிறாங்க. மொட்டை ராஜேந்திரன், புல்லட் ரவி, அவர் இவருக்கு கன்று கொடுக்குறாரு. அவரை கமிஷனர் ஏன் மிரட்டுறாரு, மிரட்டினோன்னா அவர் ஏன் அடியாட்களோட மோகனை துரத்துறாருங்கிறதுக்கெல்லாம் புரியாத புதிராக இருக்குதுன்னு. கண்ணை வித்து அவரை பிடிச்சி உள்ளே போடுவாங்களா போலீஸு, இல்லை அவரை விட்டே மோகனை தீர்த்துக்கட்ட அனுப்புவாங்களா என்னங்கிறதெல்லாம் புரியல. வனிதா விஜயகுமார் அப்பப்போ வராங்க. வனிதா விஜயகுமாரும் இருந்தால் படத்துக்கு கூடுதல் மவுசு அப்படின்றதுனால வச்சுருப்பாங்க போட்டிருக்குது. மைம் கோபி, ஆதவன், ஆதவன் ஒரு குடியார காட்சி, அதெல்லாம் அவன் ஆதித்யா டிவியிலேருந்து அப்புறம் நிறைய சின்னத்திரை நிகழ்ச்சிகள்லாம் தொகுத்து வழங்குற ஆதவன் அவர் நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. ஆனால் ஓவராக குடித்த மாதிரி நடிச்சிருக்கிறது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தெரியுது. சிங்கம் புலி, தீபா, தீபா நீதிபதியா, மனோபாலா, சந்தோஷ் பிரபாகரன் அந்த பையனும், சுவாதி நிமிஷாங்கிற கேரக்டரில் மோகனோட மகளாக வர்ற சுவாதியும், தர்ஷனா அவளுடைய காதலனாக வர்ற சந்தோஷ் பிரபாகரனும் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. உண்மையாக பிரைட்டான ஃபீச்சர் ரெண்டு பேருக்குமே இருக்குது. இந்த சந்தோஷ் பிரபாகரன் வந்து ஒரு சினிமா பத்திரிகையாளர் என்ன மாதிரி தான் ஆபிரகாம் கோடங்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவருடைய மகன். உண்மையாக ஒரு நல்ல இளம் நடிகரை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துருக்கிறாரு. அவருடைய மகன் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாப்புல. ஆனாலும் விஜய்ஸ்ரீயோட டைரக்ஷன், விஜய்ஸ்ரீ இனி அடுத்த படங்களை பண்ணுறப்போ இந்த படத்தோட ஆடியோ ரீஸ் அந்த ஃபங்க்ஷன்லாம் சொன்னாங்க, இவர் வந்து ஸ்கிரிப்டே இல்லாமல் போயிட்டு அங்கே ஸ்பாட்டில் சீன் சொல்லுவார், ஸ்பாட்டில் டைலாக் சொல்லுவாருன்னு. இனி அந்த தவறை பண்ணாதீங்க. எல்லாரும் இயக்குனர் மணிவண்ணனாவோ இயக்குனர் பாக்கியராஜாவோ ஆக முடியாது. நீங்கள் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் ஷார்ட் வைங்க தயவு செய்து. ஏன்னா நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, ஏன் மாறுறீங்க அப்படிங்கிறது படம் பார்க்குற எல்லோருக்கும் புரியாத புதிராக இருக்குது, போராக இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயம் இருக்குது உங்கள்கிட்ட, ஆனால் அதை எப்படி ஒரே ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு அழகாக சொல்லணுங்கிறது குழப்படி குழப்படி பண்ணி வச்சுருக்கீங்க. மியூசிக் ரசாத் அர்வின் உண்மையாக பிரமாதமாக மியூசிக் போட்டிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ஒரு ரெண்டு மூணு பேர், பிரகாஷ் முனுசாமி, மோகன்குமார், விஜய் ஸ்ரீ இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஏன் என்னன்னு தெரியல. அதனால் படம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு படமாக தெரியுது. இந்த படத்தோட படத்தொகுப்பாளர் குணா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாருங்கிறது நிச்சயமாக தெரியுது. ஆனாலும் கஷ்டப்பட்ட அவர் நம்மளையும் வந்து கஷ்டப்படுத்தியிருக்கிறாரு. இந்த படத்தில் மோகன் எங்கே நம்மளை கண் எடுத்து சுற்ற போகிறாரு அப்படின்னு தேட்டரை விட்டு தலை தெறிக்க எப்படா ஓடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தது. அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்காமல் இந்த படம் நம்ம நினச்சப்போ முடிஞ்சிருந்தால் ஓரளவு நல்லாவே இருந்திருக்கும். அப்போது ஹரா ஹரஹரா சிவ சிவான்னு இல்லாமல் கொஞ்சம் போராக இல்லாமல் கொஞ்சம் ஜோராக இருந்திருக்கும். அதை மட்டும் மனசில் வச்சு இனி படம் பண்ணட்டும் விஜய் ஸ்ரீ. ஹரா ஜோராவும் இல்லை போராவும் இல்லை, ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.